செல்வன் அறுபதாம் அத்தியாயம்தான் பார்க்க போகிறோம் இந்த பதிவில் கொடுத்துருக்க தலைப்பு சித்த பிரம்மை அப்படியே அந்த காட்சியில் சுற்றி வரை எப்படி இருக்குன்னு வர்ணிக்கிறாங்க வானத்தில் விண்மீன்கள்லாம் கண்ணை சிமெண்டிட்டு இருக்குது பிறைச்சந்திரன் நீலக்கடலில் மிதக்கும் வெள்ளி ஓடத்தம் போல் பவனி வந்து கொண்டிருக்கிறார் காற்றினோட வேகம் ரொம்ப அதிகமாக இருக்குது கடல் குமருகிறது வெள்ளை எல்லாம் கையை நீட்டி கரையில் நிற்கிறவங்களை வாங்க வாங்கன்னு இழுக்கிற மாதிரி இருக்கிறது ஏன் நிற்கிற சீக்கிர சேற்ற கல்விக்கோள் வீட்டுக்கு உடனே போக வேண்டும் இல்லாவிட்டால் இன்று எனக்கு சோறு கிடைக்காது அன்னி சோற்றுப்பானை கவிழ்த்து விடுவாள் என்றால் பூங்குழலி இங்கே கடலின் ஆழம் அதிகமா என்று வந்தியத்தேவன் கேட்டான் உன்னை போல் ஒரு பயங்கொழியை நான் பார்த்ததே இல்லை இங்கே வெகு தூரத்துக்கு ஆழமே கிடையாது அரைக்காத தூரம் கடலில் போனாலும் இடுப்பளவு தண்ணி தான் இருக்கும் வந்திதேவன் தயங்கி தயங்கி தண்ணீரில் இறங்கினான் சேற்றை கழுவி கைகால்களை சுத்தம் செய்து கொண்டு கரையேறினான் சற்று தூரத்தில் வைத்தியருடைய மகன் குதிரை மேலேறி வருவதை கண்டான் வந்தியத்தேவனுடைய குதிரையும் பக்கத்தில் வந்தது ஐயையோ குதிரை சேற்றில் இறங்கிவிட போகிறதே என்றான் வந்திதேவன் இறங்காது மனிதர்களை விட குதிரைகளுக்கு விவேகம் அதிகம் என்றால் பூங்குழலி ஆனால் ஒரு குதிரையின் பேரில் மனிதன் இருக்கிறானே அவன் மென் குதிரையை பிடித்து இழுத்து கொண்டு வருகிறானே அது கொஞ்சம் அபாயம்தான் ஓடி போய் எச்சரிக்கை செய் நில்லு நில்லு என்று கூச்சலிட்டு கொண்டே வந்திதேவன் ஓடி போய் தடுத்து நிறுத்தினார் பூங்கொழிலும் சற்று நேரத்துக்கெல்லாம் அவர்களுடன் வந்து சேர்ந்து கொண்டார் மூவரும் கலங்கரை விளக்கத்தை நோக்கி நடந்தார்கள் நீ குதிரையில் ஏறிக்கொள்ளலாமே என்றால் பூங்குழலி இல்லை இல்லை நான் உன்னுடன் நடந்தே வருகிறேன் பூங்குழலி குதிரையின் அருகில் சென்று அதன் முகத்தை தடவி கொடுத்தார் அதனால் மகிழ்ச்சி அடைந்தது போல் குதிரை உடம்பை சிலிர்த்து கொண்டு சற்று லேசாக கனைத்தது உன்னை என் குதிரைக்கு பிடித்து விட்டது இது மிக நல்லது எந்த விதத்தில் நல்லது நான் இலங்கைக்கு போக வேண்டும் இந்த குதிரை உன்னிடம் ஒப்புவித்து விட்டு போகலாம் என்று எண்ணுகிறேன் பார்த்து கொள்கிறாயா ஓ பார்த்து கொள்கிறேன் எல்லா மிருகங்களும் என்னிடம் சீக்கிரம் சிநேகமாகிவிடும் மனிதர்களுக்கு மட்டும்தான் என்னை கண்டால் பிடிக்காது ஏன் அப்படி சொல்கிறாய் சேந்த நமுதன் உன் பேரில் எனக்கும் மிருகங்களின் தான் பிரியம் மனிதர்களை கண்டால் எனக்கு பிடிக்காது மனிதர்கள் அப்படி என்ன உனக்கு செய்து விட்டார்கள் மனிதர்கள் பொல்லாதவர்கள் பொய்யும் புனை சுருட்டும் அவர்களுக்கு வேலை எல்லோரையும் சேர்த்து அப்படி சொல்லிவிடக்கூடாது சேந்தன் நமுதன் நல்லவன் இதோ வருகிறானே வைத்தியர் மகன் இவன் ரொம்ப நல்லவன் நீ எப்படி நானும் நல்லவன் தான் என் பெருமையை நானே சொல்லிக்கொள்ளக்கூடாது அல்லவா நீங்கள் இருவரும் எதற்காக இங்கே வந்திருக்கிறீர்கள் சக்கரவர்த்திக்கு உடம்பு குணம் இல்லை அல்லவா அவருடைய நோயை குணப்படுத்த சில மூலிகைகள் வேண்டியிருக்கிறது இந்த காட்டில் அபூர்வ மூலிகள் இருக்கிறதாமே அதற்காக தான் வைத்தியர் மகனும் நானும் வந்திருக்கிறோம் சற்று முன் இலங்கைக்கு போக வேண்டும் என்று சொன்னாயே இங்கே கிடைக்காத மூலிகளை மூலிகைகளை போய் இலங்கையிலிருந்து கொண்டு வர வேண்டும் இலங்கையில் அனுமார் கொண்டு வந்த சஞ்சீவி பர்வதம் இன்னும் இருக்கிறதாமே ஆமாம் ஆமாம் இருக்கிறது அதனால தான் அங்கே ஆயிரக்கணக்கான ஜனங்கள் விஷக்காய்ச்சலில் இப்போது செத்து போய் கொண்டிருக்கிறார்கள் அதுவும் அப்படியா எனக்கு தெரியாதே எங்களை அனுப்பி அரண்மனை வைத்தியிருக்கும் அது தெரியாது ஆண் பிள்ளைகள் போல் பொய் சொல்வதர்களை நான் கண்டதே இல்லை இரண்டு நாளைக்கு முன் இரண்டு பேர் இங்கே வந்தார்கள் அவர்களும் இப்படித்தான் ஏதோ பொய் சொன்னார்கள் ஆனால் அவர்கள் சொன்னது கொஞ்சம் நம்பக்கூடிய பொய்யாக இருந்தது அவர்கள் யார் என்ன பொய் சொன்னார்கள் அவர்கள் தங்களை யாரும் மந்திரவாதி அனுப்பியதாக சொல்லி கொண்டார்கள் சக்கரவர்த்திக்கு ரச்சை கட்டுவதற்காக புலி நகமும் யானைவல் ரோமமும் வேண்டுமென்றும் அதற்காக இலங்கை போவதாகவும் சொன்னார்கள் அவர்களை அழைத்து கொண்டு என் அண்ணன் படகோட்டி கொண்டு இலை படகோட்டி கொண்டு இலங்கைக்கு போயிருக்கிறான் ஓஹோ அதுவும் அப்படியா என்றான் வந்தியத்தேவன் அவனுக்கு ரவிதாசன் என்னும் பயங்கர மந்திரவாதியின் நினைவு வந்தது இரவில் படுத்திருந்த பாலும் மண்டபத்தில் அடைந்த பயங்கர அனுபவம் நினைவுக்கு வந்தது கடவுளே இந்த மாதிரி காரியங்களெல்லாம் ஏன் சிக்கிக்கொண்டோம் போர்க்களத்தில் நேருக்கு நேர் பகைவுடன் நின்று போர் புரிய வேண்டும் அப்போது நம் வீரத்தையும் தீரத்தையும் காட்ட வேண்டும் இந்த மாதிரி தந்திரம் மந்திர சூழ்ச்சியில் எதற்காக அகப்பட்டு கொண்டோம் நமக்கு முன்னாலேயே இலங்கைக்கு படகில் சென்றிருப்பவர்கள் யாராக இருக்கக்கூடும் இந்த பெண்ணை எவ்வளவு தூரம் நம்பலாம் இவளும் ஒருவேளை அந்த சதிகார கூட்டத்தில் சேர்ந்தவளாக இருப்பாளோ இருக்காது இருக்காது இவள் கள்ளக்கபடம் இல்லாத ஒரு பெண் இவளை எப்படியாவது சிநேகம் செய்து வைத்துக் நல்லது பூங்குழலி உன்னிடம் உண்மையை சொல்லிவிடுகிறேன் விடுகிறேன் சற்று முன் மூலிகை கொண்டு போக நான் வந்திருப்பதாக சொன்னேனே அது பொய் தான் மிக முக்கியமான ரகசியமான காரியத்துக்காக நான் இலங்கைக்கு போகிறேன் அதை உன்னிடம் சொல்ல விரும்புகிறேன் வேண்டாம் முக்கியமான ரகசியமான காரியங்கள் பெண்களிடம் சொல்லக்கூடாது என்று உனக்கு தெரியாதா என்னிடம் ஒன்றும் செல்ல வேண்டாம் சாதாரண பெண்களை தான் அப்படி சொல்வார்கள் உன்னிடம் ரகசியத்தைக் கூறினால் அப்படி ஒன்றும் நேர்ந்து விடாது நான் சாதாரண பெண் இல்லை என்று உனக்கு எப்படி தெரிந்தது என்னை நீ பார்த்து ஒரு நாழிகை கூட ஆகவில்லையே பூங்குழலி உன்னை அந்த கோவிலில் மதிலின் மேல் முதன் முதலில் பார்த்தவுடனே எனக்கு பிடித்து போய்விட்டது உன்னை ஒன்று கேட்கிறேன் அதற்கு உண்மையான மறுமொழி சொல்கிறாயா கேட்டுப்பார் சேந்த நமுதன் உன்னுடைய காதலன் அல்ல என்பது நிஜமா அவனை நீ மணந்து கொள்ள போவதில்லையா எதற்காக கேட்கிறாய் சேந்த நமுதன் என் சிநேகிதன் அவனுக்கு எதிராக ஒன்றும் நான் செய்யக்கூடாது ஆனால் அவன் உன் காதலன் இல்லை என்றால் சொல்லு ஏன் தயங்குகிறாய் அந்த ஸ்தானத்துக்கு நான் விண்ணப்பம் போடலாம் என்று பார்க்கிறேன் பூங்குழலி காதலை பற்றி நீ குறைவாக பேசுவது எனக்கு பிடிக்கவில்லை உலகத்தில் காதலை காட்டிலும் தெய்வீகமான சக்தி வேறொன்றும் கிடையாது அப்பர் சுந்தரர் சம்பந்தர் கடவுள்களை காதலனாக கொண்டு பாடியிருக்கிறார்கள் தொல்காப்பியரும் வள்ளுவரும் மற்ற தமிழ் பெரும் புலவர்களும் காதலை பற்றி பாடியிருக்கிறார்கள் காளிதாசன் காதலை பற்றி பாடியிருக்கிறான் பிருந்தாவனத்தில் கண்ணன் கோபியரின் காதலுக்கு வசப்பட்டான் ஐயா நான் ஒன்று சொல்கிறேன் அதை நன்றாய் கேட்டு மனதில் கொள்ளும் அது என்ன எனக்கு உம்மை கண்டால் தான் இருக்கிறது இரண்டு நாளைக்கு முன் வந்தவர்களை பார்த்ததும் உண்டான வெறுப்பு உம்மிடம் உண்டாகவில்லை ஓ நான் யோ யோகசாலிதான் ஆனால் காதல் கீதல் என்று பேச்சை மட்டும் எடுக்க வேண்டாம் ஏன் ஏன் சேர்ந்த நமுதன் என் காதலன் இல்லை ஆனால் எனக்கு வேறு காதலர்கள் இருக்கிறார்கள் அடடா வேறு காதலர்களா யார் எத்தனை பேர் இரவு நடுநிசியில் நான் வீட்டிலிருந்து எழுந்து செல்வேன் என்னை பின்தொடர்ந்து வந்தால் அவர்களை உமக்கு காட்டுவேன் நீரே பார்த்து தெரிந்து கொள்ளலாம் இப்படி சொல்லிவிட்டு சிரித்தாள் அந்த சிரிப்பு வந்து இது என்னுடைய நெஞ்சை என்னமோ செய்தது பாவம் இந்த பொண்ணுக்கு சித்த பிரம்மை போலும் நம்முடைய காரியத்துக்கு இவள் மூலமாக எந்தவித உதவியும் எதிர்பார்ப்பது வீண் இவரிடம் ஒன்றும் சொல்லாமல் இருப்பதை நலம் கலங்கரை விளக்கின் அருகில் இருந்த வீட்டை அவர்கள் நெருங்கினார்கள் வீட்டுக்குள்ளிருந்த ஒரு பெரியவரும் வயது முதிர்ந்த பெண்ணும் வெளியே வந்தனர் பூங்குழலியும் மற்ற இருவரையும் குதிரைகளையும் பார்த்துவிட்டு பெரியவர் திகைத்து நின்றார் பூங்குழலி இவர்கள் யார் எங்கே இவர்களை பிடித்தாய் என்று கேட்டால் நான் இவர்களை பிடிக்கவில்லையப்பா இவர்கள்தான் என்னை பிடித்தார்கள் என்றால் பூங்குழலி எல்லாம் ஒன்றுதான் பொழுது போவதற்கு முன்னால் வீட்டுக்கு வந்துவிடு என்று சொன்னால் நீ கேட்பதே இல்லை முந்தானால் இரண்டு பேரை அழைத்து கொண்டு வந்தாய் இன்றுக்கு இரண்டு பேரை அழைத்து கொண்டு வந்திருக்கிறாய் இவர்கள் எதற்காக வந்திருக்கிறார்கள் சக்கரவர்த்தியின் வைத்தியத்துக்காக மூலிகை கொண்டு போவதற்காக இவர்கள் வந்திருக்கிறார்கள் அப்பா ஏன் ஐயா இந்த பெண் சொல்வது உண்மைதானா என்று அந்த பெரியவர் வந்தியத்தேவனை பார்த்து கேட்டார் ஆம் பெரியவரே இதோ சீட்டு என்று சொல்லி வந்தியத்தேவன் இடையில் கட்டி இந்த துணிச்சுருளிலிருந்து ஓலை ஒன்றை எடுத்து பெரியவரிடம் கொடுத்தான் அதே சமயத்தில் இன்னொரு ஓலை தரையில் விழுந்தது அதை அவசரமாக குனிந்து எடுத்து பத்திரப்படுத்தி வைத்துக் கொண்டான் பெரிய மூடன்னான் ஒரு தடவை காரியம் கெட்டும் புத்தி வரவில்லை என்று வாய்க்குள் முணுமுணுத்துக் கொண்டான் பெரியவர் அந்த ஓலை வாங்கி கொண்டார் கலங்கரின் விளக்கின் வெளிச்சத்தில் அதை கவனமாக பார்த்தார் அவர் முகம் மலர்ந்தது தமது மனையாலை நோக்கி இளைய பெராட்டி ஓலை கொடுத்து அனுப்பியிருக்கிறாள் இவர்களுக்கு உணவு அளிக்க வேண்டும் உள்ளே சென்று உன் மருமகளிடம் சொல்லு பானையை கவிழ்த்து உருட்டிவிடப் போகிறார் என்றார்